நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முண்டகக்கண்ணி அம்மன் திருக்கோவிலில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் நலம் பெற வேண்டியும் தேமுதிக கூட்டணி கட்சிகள் அனைத்து தொகுதிகளில் வெற்றி பெறவும் சிறப்பு வழிபாடு நடத்தினார். சித்தர் நாகசூரிய சுவாமியிடம் ஆசி பெற்றார். நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே உள்ள கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் அமைந்துள்ளது முண்டகக்கண்ணி அம்மன் கோவில். சில குறிப்பிட்ட அரசியல் பிரமுகர்களின் இஷ்ட தெய்வமாக உள்ள இந்த கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் சிறப்பு வழிபாடு சித்தர் ஸ்ரீ நாகசூரியன் சுவாமி இந்த சிறப்பு வழிபாட்டை நடத்தினார். தனது தந்தை பூரண உடல் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் இந்த வழிபாட்டை நடத்தியதாக தெரிய வருகிறது. அவர் வழிபாடு செய்த நேரத்தில் ஒரு சில கட்சி பிரமுகர்கள் மட்டுமே கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். பூஜை முடிந்து வெளியே வந்த விஜய பிரபாகரன் அங்கு நாகசூரியன் சித்தரிடம் ஆசி பெற்று சென்றார். இதுகுறித்து சித்தர் நாகசூரிய சுவாமி கூறியதாவது: விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் இந்த கோவிலில் வந்து சிறப்பு வழிபாடு நடத்தினார்.
ரொம்ப சிவா சிவா.
இதன் மூலம் விஜயகாந்த் உடல்நலம் பெற்று முன்பு போல் மக்களை சந்தித்து மக்களுக்கு நல்லது செய்ய வருவார் என்றார். இதற்கான ஏற்பாடுகளை நாகசூரியன் சித்தர் அறக்கட்டளை நிர்வாகி பழக்கடை பாலீஸ்வரன் செய்திருந்தார்.
மற்றொரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. தமிழ் நியூஸ் போஸ்ட் யூடியூப் சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்துங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.